வணக்கம் everyone, this is Johnpaul from Mariyan Kudil, a home to mind the mind, to heal the hearts and to satisfy the soul. Dear friends, நான் நம்ம திண்டுக்கல்லில் உள்ள ஒரு சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டலில் ட்ரைனிங் போயிட்டு இருந்தேன். நியர்லி ஒன் இயர் அதே ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரைனிங் போனேன். அந்த ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட சைக்காட்ரிக் டிஸார்டர் பேஷண்ட்ஸ் வந்து நான் வந்து பேசியிருக்கிறேன், அவங்கள இன்டர்வியூ எடுத்திருக்கிறேன். இப்படிலாம் பார்க்குறப்ப பொதுவாக இருக்கக்கூடிய காரணம் என்னென்னா எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன். நம்ம வந்து நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட, ஒய்ஃப்கிட்ட, நம்ம அப்பா அம்மா கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஏதாச்சும் ஒரு இதை எதிர்பார்ப்போம். அந்த இதை அவங்க வந்து பூர்த்தி செய்யாத பட்சத்தில் நம்ம வந்து என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே, இது கூடவா எனக்கு செய்யக்கூடாது அப்படின்ற அந்த அந்த கேள்விகள் வந்து நம்மளை வந்து அப்படியே முடக்கி போட்டுரும். நம்மளை வந்து ஒழுங்காக வேலை செய்ய விடாது, நம்மளை சிந்திக்க விடாது. ஏதாவது எதுலேயுமே இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு வாழ்க்கையாக நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். வீட்டில் ஒரு வேலை பாத்திரம் கழுவுறத இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய முடியாது, துணி துணி துவைக்கிறதுக்கு ஒரு எண்ணமே வராது, சமைக்கணும், குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட நம்மளுக்கு வந்து வராது. அப்படிப்பட்ட நிலைமையில இருந்துச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம சரி பண்ணியே ஆகணும். அது வெரி பிகினிங் ஸ்டேஜ்லேயே வந்து கவுன்சிலிங் செஷன்லேயே வந்து that we can அதை வந்து சரி பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களையவே தனிமைப்படுத்திக்கிட்டு, குடும்பத்துலேருந்து தனிமைப்படுத்திக்கிட்டு, வேலைக்கு போக ஆர்வம் இல்லாமல், அல்லது குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கான ஒரு ஆர்வமே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிம்டம்ஸ் வந்து டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு வந்து கொண்டு போகும். அதை கொண்டு போக முடியும். அந்த அளவுக்கு போகாமல் நம்ம அதை தடுத்து நிப்பாட்டணும், அதை சரி பண்ணணும் அப்படின்னா counselling is best way. Counselling பண்ணுறதுல கண்டிப்பாக நம்ம இதுக்கான முயற்சியை வந்து எடுக்கலாம். அந்த முயற்சியை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா, முயற்சி எடுக்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மரியன் குடில், a home to mind the mind, to heal the hearts and to satisfy the soul. Thank you.